Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனல் Niviya Food Makerல ஈவினிங்கில் சாப்பிடக்கூடிய அளவுக்கு ஒரு சூப்பரான ஸ்நாக் ரெசிபி பார்க்க போகிறோம். இது டக்குன்னு பண்ணிடலாம். அது மட்டும் இல்லாமல் ரொம்ப ஹெல்த்தியும் கூட. குழந்தைங்க கேட்கும்போது உடனே நீங்கள் செஞ்சு கொடுக்குற மாதிரி வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு பண்ணக்கூடிய ஸ்நாக் ரெசிபி. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா karuppu ulunthu வச்சு ஒரு சுவையான ஒரு உளுந்து பால் கஞ்சியும், இன்னொன்று கோதுமை மாவில் செய்கிற ஒரு ஸ்வீட் ரெசிபியும் எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். இப்போ ஒரு அகலமான பிளேட்டில் ஒரு கப் அளவுக்கு நல்லா சலிச்சு எடுத்த கோதுமை மாவு, நான் இன்றைக்கி ஆசீர்வாத் கோதுமை மாவு எடுத்திருக்கேன். அதுக்கப்புறமா அதே கப்பில் ஒரு அரை கப் அளவுக்கு வெள்ளை ரவை, வறுத்ததோ வறுக்காதோ ரெண்டும் சேர்த்துக்கலாம். இப்போ 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். இது சேர்த்ததுக்கப்புறமா ஒரு பிஞ்ச் அளவுக்கு ஏலக்காய் பவுட்ரு, இன்னொரு ஒரு பிஞ்ச் அளவுக்கு கொஞ்சமாக உப்பும் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு வெள்ளை எள்ளு சேர்த்துக்கிறேன். எள்ளு வந்து கருப்பும் சேர்த்துக்கலாம், வெள்ளை கலரும் சேர்த்துக்கலாம். எள்ளு இல்லாமலும் இந்த ஸ்வீட் ரெசிபி செய்யலாம். இப்போ நல்லா கை வச்சு நல்லா கலந்து விட்டுக்கலாம். மாவு வந்து இந்த மாதிரி எடுத்து கையில் பிடிக்கிற அளவுக்கு இருக்கட்டும். இப்போ ஒரு பாத்திரத்தில் வந்து 3/4 கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துட்டு அதில் வந்து அது மூழ்கிற அளவுக்கு, அதாவது ஒரு 1/4 கப்பை விட கம்மியாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா வந்து அதை கொதிக்க விடணும். அது அடுப்பில் வந்து அந்த கரைஞ்சி வரும், அந்த அளவுக்கு இருந்தால் போதும். நம்ம பாகு பக்குவம் அப்படிலாம் எதுவும் வேண்டாம், ஏன்னா மண்ணெல்லாம் இருக்கும், அதுக்காக தான் கரைச்சிக்கிறோம். கரைச்சிட்டு வந்ததுக்கப்புறமா கொஞ்சம் நேரம் ஆற விட்டுருங்க. ஆறுனதுக்கப்புறமா நம்ம மாவு நல்லா கலந்து வச்சுருக்கோம் இல்லையா, அதில் வந்து அதை சேர்த்துக்கலாம். ஒயிட் சர்க்கரை சேர்க்குறத விட இந்த மாதிரி வெல்லம் சேர்த்து பண்ணும்போது ரொம்ப நல்லது. அதுக்காக டைரெக்டாக நம்ம வெல்லத்தை சேர்க்க, நல்லா சுத்தமான வெல்லமாக இருந்ததுன்னா நீங்கள் அப்படியே வெல்லத்தை நல்லா பொடிச்சிட்டு கூட சேர்த்துட்டு நீங்கள் தண்ணி சேர்த்து கூட கலந்துக்கலாம். இல்லை நீங்கள் வெள்ளை சர்க்கரையில் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா கூட அப்படியே நீங்கள் சேர்த்துட்டு கலந்துட்டும் சேர்த்துக்கலாம். இல்லை இந்த மாதிரி தண்ணியில் கரைச்சிட்டும் நீங்கள் வடிகட்டிட்டு சேர்த்துக்கலாம். நமக்கு வந்து அந்த வெல்லத்தில் உள்ள தூசி மண் ஏதாவது இருந்து நம்ம சாப்பிடும்போது நம்ம வாயில் கடிப்பட்டுச்சு அப்படின்னா அது வந்து நல்லா இருக்காதுல்ல, அதுக்காக தான் நம்ம இந்த மாதிரி சேர்க்குறோம். இப்போ நல்லா கலந்துக்கலாம். நம்ம சப்பாத்தி மாவுலாம் கலந்து எடுப்போம்ல, அந்த மாதிரி நல்லா கலந்து எடுத்துக்கலாம். இப்போ மாவு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்லா உருட்டி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இதை ஒரு சிலிண்டர் ஷேப்புக்கு நான் வந்து நல்லா இந்த மாதிரி உருட்டி ரெடியாக வச்சுக்கலாம். ஏன்னா நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ண போகிறோம். இப்போ நீங்கள் இதை வந்து ரவுண்ட் ஷேப்பும் கட் பண்ணிக்கலாம், கொஞ்சம் கிராஸாக நம்ம ரஸ்கெல்லாம் இருக்கும்ல அந்த ஒரு ஷேப்புக்கும் கட் பண்ணிக்கலாம். இல்லை இதை விட சின்ன சின்னதாக நீங்கள் கட் பண்ணணும் அப்படின்னாலும் கட் பண்ணிக்கலாம், அது உங்கள் விருப்பம் தான். நான் இந்த மாதிரி கட் பண்ணிட்டேன். இதே மாதிரி மாவு எல்லாத்தையுமே கட் பண்ணிக்கிறேன். ரொம்ப மெல்லிசாவும் கட் பண்ணால் உடஞ்சி போயிடும். ரொம்ப கனமாகவும் கட் பண்ணிங்கன்னா மேலெல்லாம் நல்லா கலர்ஃபுல்லாக வந்துட்டு உள்ளே வேகாமல் இருக்கும். அதனால் பார்த்துக்கோங்க. இப்போ இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ நம்ம இதை என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா எண்ணெயில் வந்து பொரிச்செடுக்க போகிறோம். இப்போ வந்து பிளேட்டில் ரெடியாக இருக்குது. அடுப்பில் எண்ணெய் நல்லா சூடு பண்ணியிருக்கேன். ஒரு ஒரு பீஸ்க்கெல்லாம் எடுத்து போட்டுக்கலாம். போட்ட உடனே இந்த மாதிரி பபுள்ஸ் வர்ற அளவுக்கு நமக்கு சூடு இருக்கணும். அந்த அளவுக்கு எண்ணெய் சூடு பண்ணிவிட்டு போட்டதுக்கப்புறமா அடுப்பை கம்மி பண்ணி வச்சுருங்க. அப்போ தான் வந்து நமக்கு உள்ளே இருக்கிறதும் நல்லா வேகும், இல்லைன்னா மாவாக இருந்துடும். நமக்கு இது வெல்லம்னா சேர்த்துருக்கிறதுனால சீக்கிரமே வெளித்தோற்றம் வந்து நல்லா ப்ரௌன் கலர் வந்துடும். அதுக்காக தான் அடுப்பை கம்மி பண்ணி வச்சுட்டு நல்லா பொறுமையாக ஒன்று ஒன்று திருப்பி விட்டு திருப்பி விட்டு வேக வைக்க போகிறோம். ஒரு ஒரு பீஸுமே நல்லா வேகிற அளவுக்கு இடம் விட்டு நீங்கள் போட்டு பொரிச்செடுங்க. ஒரு அகலமான பாத்திரம் இருந்துச்சு அப்படின்னா இது வேகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இது நல்லா வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்லா வெளித்தோற்றம் நல்லா ப்ரௌன் கலர் ஆகிடுச்சு. மேலேயுமே நல்லா மொறு மொறுன்னு இருக்குது, உள்ளே நல்லா வெந்திருக்கும், பார்க்கும்போது தெரியும். அந்தளவுக்கு பொறுமையாக வேக வச்சுருக்கோம். இப்போ வந்து ஒரு ஒரு பீஸாக நம்ம எடுத்து எண்ணெயை வடித்து வடிச்சிட்டு நல்லா வந்து வேறு பிளேட்டில் வச்சுக்கலாம். எண்ணெயெல்லாம் குடிக்காதுங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் வேறு பிளேட்டில் மாற்றிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ இந்த மாதிரி எல்லாமே மாற்றிட்டு வந்தாச்சு. இதை உடச்சி பார்த்தோம் அப்படின்னா வெளியில் நல்லா மொறு மொறுன்னு இருக்கும், உள்ளே நல்லா சாஃப்டாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்டியாக இருக்கும். நம்ம நெய்யெல்லாம் சேர்த்து பண்ணியிருக்கிறதுனால, நம்ம வந்து வெல்லம்லாம் சேர்த்துருக்கனால இந்த டேஸ்ட் எல்லாருக்கும் பிடிக்கும். ஒரு முறையாவது நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். அடுத்த ரெசிபி பார்த்துடலாம். இப்போ அடுத்து வந்து ஒரு சின்னதாக ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் அளவுக்கு karuppu ulunthu சேர்க்குறேன். இப்போ இந்த உளுந்து தண்ணி சேர்த்து 2 தடவை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு மறுபடியும் தண்ணி சேர்த்து இதை ஒரு 2 மணி நேரம் நல்லா ஊற வச்சுக்கலாம். உளுந்து 2 மணி நேரத்துலேயே நல்லா ஊறிடும். நம்ம இன்றைக்கி தோலெல்லாம் நீக்காமல் கருப்பு உளுந்தில் அப்படியே தான் செய்ய போகிறோம். வெள்ளை உளுந்து இருந்துச்சுன்னா அதுலேயும் நீங்கள் செய்யலாம். karuppu ulunthu வந்து ரொம்ப உடம்புக்கு நல்லது, அதுக்காக அந்த மாதிரி செய்கிறோம். இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். அதே தண்ணியை சேர்க்காம ஒரு தடவை அரைச்சிட்டு வந்துட்டு அதுக்கப்புறமா தண்ணி சேர்த்து நல்லா வந்து நல்லா நைஸாக நம்ம பால் மாதிரி அரைச்சிக்க போகிறோம். அப்போ தான் நமக்கு இந்த கஞ்சி வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம இந்த மாதிரி அரைச்சிட்டு வந்தாச்சு. எடுத்து பார்த்தோம்னா கொஞ்சம் கூட இந்த குருணையெல்லாம் எதுவும் இல்லாமல் அரைச்சாச்சு. இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு இந்த மிக்சி ஜார்லேயும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து அதையும் மாற்றிக்கலாம். மாற்றினதுக்கு அப்புறமா இதை நீங்கள் அடுப்பில் வச்சு கை விட்டுறாமல் கலந்து விட்டுருக்கணும். அதுக்கு கொஞ்சம் ஃப்ளேவருக்காக 2 பிஞ்ச் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துக்கலாம். ஏன்னா என்னதான் ஸ்வீட்டாக இருந்தாலும் நமக்கு உப்பு சேர்த்தா கொஞ்சம் ஸ்வீட்னஸ் நல்லாயிருக்கும். இப்போ ஒரு பாத்திரத்தில் 1/4 கப்பு தண்ணியும் 3/4 கப்பு வெல்லம் நல்லா பொடிச்சிட்டு சேர்த்து நல்லா கரைச்சிக்கலாம். இதை வந்து நம்ம வடிகட்டி சேர்க்க போகிறோம், அவ்வளோதான். நீங்கள் பாகு மாதிரிலாம் காய்ச்சிட வேண்டாம். நல்லா வந்து காய்ச்சினதுக்கப்புறம் ஆற வைக்க வேண்டாம். அப்போவே நீங்கள் வந்து வடிகட்டிடுங்க. வடிகட்டி நம்ம வந்து இந்த மாவில் உளுந்து மாவுலேயே சேர்த்துருங்க. நம்ம அடுப்பில் வச்சு இந்த மாதிரி பொறுமையாக கலர கலர மாவு வந்து நல்லா வெந்ததுக்கப்புறமா இன்னும் நல்லா சாஃப்ட் ஆயிரும். இப்போ பாருங்கள் எப்படி நல்லா வந்து கொதிக்குதுன்னு. அடுப்பை வந்து கம்மி பண்ணி தான் வச்சுக்கணும். ஸ்பீடாக வச்சிங்கன்னா சீக்கிரமே அடி பிடிக்க சான்ஸ் இருக்குது. அதுக்காக இந்த அளவுக்கு நல்லா வெந்ததுக்கு அப்புறமா இப்போ நம்ம வெல்லத்தை வந்து வடிகட்டி நம்ம சேர்த்துக்க போகிறோம். இந்த மாதிரி சேர்க்கறதுனால இப்போ நீங்கள் இதை சாப்பிடும்போது இந்த கல் தூசி எதுவும் வாயில் போகாது. நீங்கள் சுத்தமான வெல்லம் வச்சுருக்கீங்க, உங்களுக்கு வந்து கல் மண் எதுவுமே இல்லாமல் நல்ல வெல்லம், அப்போ நாங்கள் ஏன் வடிகட்டி ஊற்றணும்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் கரைக்க வேண்டாம். சுத்தமான வெல்லமாக இருந்தால் நீங்கள் அப்படியே போட்டுக்கோங்க. ஏன்னா வெல்லம் வந்து மேலே நல்லாயிருக்கும், உள்ளே உடச்சக்கப்புறம் கல் இருக்குது, அதனால தான். இப்போ கொஞ்சமாக ஏலக்காய் பவுட்ரு, சுக்கு பவுட்ரு நான் வந்து சேர்த்துக்கிறேன். நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும் நமக்கு. இப்போ உங்களுக்கு தேங்காய் பால் பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் இதை நல்லா காய்ச்சிட்டு ஒரு கிளாஸ் குடிக்க போகிறீங்க அப்படின்னா ஒரு 3/4 கிளாஸ் இதை எடுத்துகிட்டு 1/4 கிளாஸ் தேங்காய் பால் ஊற்றி மிக்ஸ் பண்ணிட்டு குடிங்க. நீங்கள் தேங்காய் பால் போட்டு கலந்து வச்சிங்கன்னா சீக்கிரமே கெட்டு போயிடும், சாப்பிட முடியாது. அதுக்காக இப்போ காலையில் இதை செய்கிறீங்கன்னா நைட்டு வரைக்கும் இதை வந்து சாப்பிட்லாம். இப்போ எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா குடிக்கிற அளவுக்கு இருக்கணும். அப்போ தான் நமக்கு நல்லாயிருக்கும். ரொம்பவே கெட்டியாக்கிச்சுன்னா ஆற ஆற இன்னும் நல்லா கெட்டியாயிட்டு நம்ம வந்து எடுத்துட்டு கிளாஸ்லலாம் போட்டு சாப்பிட முடியாது.
அப்படி இருந்துச்சுன்னா கொஞ்சமாக சுடு தண்ணி ஊற்றி நீங்கள் அடுப்பில் லேசாக சூடு பண்ணிக்கிட்டு அப்புறம் சாப்பிட்டுக்கலாம். இப்போ இந்த மாதிரி ஆனக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு வேறு பவுலில் மாற்றிக்கலாம். இதில் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா ரொம்ப எலசாக இருக்கிற தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். இல்லை தேங்காய் பாலும் கலந்து நீங்கள் வந்து சாப்பிட்டுக்கலாம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்னும் ரொம்ப நெய் பிடிச்சவங்க வந்து இது சாப்பிடும்போது ஒரு ஸ்பூன் நெய் போட்டு கலந்தும் சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். இது எல்லாருமே சாப்பிட்லாம். இடுப்பு எலும்புலேருந்து கை கால் எலும்பு, உடம்பு டயர்ட்னஸ் எல்லாத்துக்குமே ரொம்பவே நல்லது. இந்த ரெண்டு ரெசிபியுமே நிச்சயமாக உங்களுக்கு பிடிக்கும். அந்த ரெசிபி ஒரு ஸ்நாக்காக சாப்பிட பிடிக்கும். இது வந்து ஒரு ஹெல்த் வைஸாக சாப்பிட்றதுக்கு ரொம்ப வந்து டேஸ்ட்டும் நல்லா இருக்கிறது மட்டும் இல்லாமல் உடம்புக்கும் ரொம்ப நல்லது. இது வளர்ந்து வர குழந்தைங்கள்லேருந்து வயசானவங்க வரைக்கும் இதை வந்து சாப்பிட்லாம். வீட்டில் நம்ம உளுந்து வந்து இருக்கக்கூடிய ஒரு உளுந்தை வச்சு டக்குன்னு பண்ணி கொடுத்துடலாம். அதே மாதிரி கோதுமை மாவுரை வச்சு பண்ணி கொடுத்துடலாம். இந்த ரெண்டு ரெசிபியும் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. Okay, bye.